நீங்கள் சென்ட் பண்ணது, பார்த்தது, அழிச்சது எல்லாமே இதுக்குள்ளே இருக்க சிப்குள்ளே இருக்கும். இதை எடுக்கிற மெத்தடு வாங்கிட்டு போகிறவனுக்கு தெரியும். வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா ஃபோன்களை வந்து உடப்பாக போட்டு வச்சுருப்பீங்க, யூஸ் பண்ணாமல். ஏகப்பட்ட பேர் தன்னுடைய மொபைல் ஃபோனை வந்து கடையில் சர்வீஸ் பார்க்கும்போது ஸ்பேர் கிடைக்காது, 3G 2G இந்த மாதிரி ஃபோன்களை வந்து வீட்டில் போட்டு வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஃபோன்களை எப்படி பயன்படுத்தி உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. பொறுமையாக பாருங்கள். இப்போ ரீசெண்ட்லியாக பார்த்தீங்கன்னா நிறைய வடநாட்டு குரூப் பார்த்தீங்கன்னா சைக்கிள், டூ வீலரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்னி வேன், இந்த மாதிரி வண்டிகளில் வந்து பழைய உடைஞ்ச ஃபோனு எந்த கண்டிஷனில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் டம்ளரு, பிளாஸ்டிக் செட்டு, அதாவது டம்ளர் செட்டு, தட்டு செட்டு, அப்படி இல்லைன்னா கண்ணாடி டம்ளரு, அப்புறம் பீங்கானில் செய்யப்பட்ட தட்டு, இந்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய இடங்கள்ல அது நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சைக்கிள், டூ வீலரு, அது போக பார்த்தீங்கன்னா கார்லேயே வராங்க. இப்போ ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு ஏரியாவுக்குள்ள வந்து பழைய மொபைல் ஃபோன், உடஞ்ச ஃபோன் இருந்துச்சுன்னா கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது பணத்துக்காகவும் வாங்கலாம். அதாவது ஒரு ஃபோனை வந்து 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபான்னு கொடுத்து வாங்குவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இப்போ அவங்களுடைய பெஸ்ட் ஐடியா என்னன்னா, வீட்டில் குழந்தைங்களை வந்து பயன்படுத்துகிற மாதிரி கவர்ற மாதிரி இந்த சின்ன சின்ன பீங்கான் செட்டு இந்த மாதிரி பொருட்களை கொண்டு வந்து கொடுத்து இந்த ஃபோன்களை வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சுக்கோங்க, இது வந்து வெறும் ஃபோன் கிடையாது, குப்பையும் கிடையாது. இதுக்குள்ள உங்களுடைய டேட்டாஸ் இருக்கு. டேட்டாஸ் என்ன அப்படின்னா உங்களுடைய மெமரி, நீங்கள் எடுக்கிற ஃபோட்டோஸு, நீங்கள் ஷேர் பண்ணுற மெசேஜஸ்ஸு, உங்களுக்கு வர பேங்க் மெசேஜஸ்ஸு, அது போக உங்களுக்கு வர டிரான்சாக்ஷன் சம்மந்தமான எல்லா மெசேஜஸும் இந்த பழைய ஃபோன்களில் உள்ளே இருக்கும். அதை தவிர உங்கள் ஃபேமிலி சம்மந்தமான ஒரு சில முக்கியமான குறிப்புகளும் அதில் வச்சுருப்பீங்க கண்டிப்பாக. கான்டாக்ட்ஸ் முக்கியமானது, கான்டாக்ட்ஸ், ஃபேமிலி கான்டாக்ட்ஸ் ஃபுல்லாக அதில் தான் இருக்கும். இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் உலகம். இந்த டிஜிட்டல் உலகத்தில் ரொம்ப ஏமாற்றுத்தனமாக நம்ம யாராவது வந்து கேட்டாங்கன்னா ஒரு டம்ளருக்காண்டியோ ஒரு சின்ன ஒரு கண்ணாடி பொருளுக்காண்டியோ ஒரு நம்மளுடைய மூளை சம்பந்தமான ஒரு பொருளை வந்து தூக்கி கொடுக்கறது வந்து ஒரு தவறான செயல். எதுக்காக இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதை வச்சு நீங்க ஒன்றும் பண்ண போறது கிடையாது. சப்போஸ் இதை நீங்க கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதாவது எடைக்கு போட போறேன், வேஸ்டேஜ் எடைக்கு நான் போட போறேன்னா இதை ஒரு மிக்சியில போட்டு நொறுக்குற அளவுக்கு கல்லை வச்சு தட்டி கூட போட்டுருங்க. இல்லை அப்படின்னா உள்ள வந்து மதர் போர்டுன்னு ஒன்று இருக்கும். இதுதான் அந்த மதர் போர்டு. உங்களுடைய மூளை எப்படியோ அதே மாதிரி தான் இது. இதை வாங்கிட்டு போறது சும்மா இல்லை, இதுக்கு தான் வாங்கிட்டு போறோம். இதுல இருக்க மற்ற அதர் பார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இதுல மதர் போர்டு கிடையாது. ஸ்பீக்கர் இருக்கும், கீழே ரிங்கர் இருக்கும், டிஸ்பிளே இருக்கும், மற்ற பார்ட்டெல்லாம் இருக்கும். இதெல்லாம் கூட போய் தொலைதுன்னு விட்டுடலான்னு விட்டுக்குங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த மதர் போர்டு இருக்கு பாருங்க, இந்த மதர் போர்டு ரொம்ப முக்கியமானது. இதுக்குள்ள உங்களுடைய நினைவுகள் ஃபுல்லாக இதில் தான் இருக்கும். இதான் சிப்புன்னு சொல்றது. இதுக்குள்ள இருக்க மெமரியை வந்து திருப்பி பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும்.
இதை பயன்படுத்தி பெண்களின் ஃபோட்டோக்கள், அது போக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க குழந்தைகளின் ஃபோட்டோக்களை மார்பிங் பண்ணுறது, மார்பிங் பண்ணி மிரட்டுறது, அது போக நெட்டில் விட்டு பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரியான திருட்டு வேலைகளை நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், யூடியூப்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத ஒரு ஃபேமிலி பொண்ணோட ஃபோட்டோ வந்து தவறான சித்தரிப்போட வந்திருக்கும். அது எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியாக வாங்கிட்டு போகிற ஒரு போர்டுல இருந்து எடுக்கிற ஃபோட்டோஸாக கூட இருக்கலாம். திடீர்னு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து பணம் காணாமல் போகும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சேவ் பண்ணி வச்சிருக்க உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரோட பாஸ்வேர்டு நம்பரையும் சேவ் பண்ணி வச்சிருப்பீங்கல்ல, அந்த மாதிரியான மெசேஜ்களாக கூட இருக்கலாம். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரியான எந்த ஒரு எலக்ட்ரானிக் சாதனங்களையும் எலக்ட்ரானிக் பொருட்களையும் தூக்கி வெளில போடும்போது அதுக்குள்ளே நம்மளுடைய சம்மந்தமான ஃபோட்டோஸு, வீடியோஸு, அது போக கான்டாக்ட்ஸ் இந்த மாதிரி இருக்குதான்றதை கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் கொடுங்க. நிறையா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வாங்கிட்டு போயிட்டு இதில் வந்து 2-3 வெரைட்டி இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன். ஒரு சிலர் இதை உடைச்சு உருக்கி கோல்டு எடுப்பாங்க. இதுக்குள்ளே ஒரு கோல்டு பிளேட்டட் இருக்கும், அதையும் காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கோல்டு கலரில் தெரியுது பண்ணுமே கோல்டு முலாம், தங்க முலாம்னு சொல்லுவாங்க. இதை கெமிக்கலில் போட்டு உருக்கி தங்கம் எடுத்துருவாங்க. ஓகே, முடிஞ்சுச்சு. ஆனால் இதுல இருந்து கரெக்டாக சிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே இருக்க சிப்ஸ் எல்லாத்தையுமே ரீவைண்டிங் பண்ணி உள்ளே இருக்க மெமரியை எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அதில் எல்லாமே இருக்கும். சப்போஸ் ஒரு இளைஞர்களுக்கு சொல்கிறேன், லவ் பண்ணுற காலத்தில் தோளில் கை போட்டு எடுக்கிற ஃபோட்டோ, முத்தம் கொடுத்து எடுக்கிற ஃபோட்டோ, இல்லை தன்னுடைய கணவர் வெளிநாட்டில் இருக்கும்போது அவருக்கு பண்ணுற வீடியோ கால்ஸ், அதில் வந்து கொஞ்சம் நம்ம கிளாமராகவோ இல்லை கொஞ்சம் அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு டெலீட் பண்ணாலும் அது இந்த ஃபோனுக்குள்ளே இருக்கும். முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா வச்சுக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டீங்க, சென்ட் பண்ணிட்டீங்க, அவங்களும் பார்த்துட்டாங்க, டெலீட் பண்ணிட்டாங்க, முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் சென்ட் பண்ணது, பார்த்தது, அழிச்சது எல்லாமே இதுக்குள்ளே இருக்க சிப்குள்ளே இருக்கும். இதை எடுக்கிற மெத்தடு வாங்கிட்டு போகிறவனுக்கு தெரியும். இதை வாங்கிட்டு போகிறது சும்மா உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு போகிறது கிடையாது. எல்லாத்தையுமே வச்சு அவன் படம் பார்க்க தான் கொண்டு போகிறான். ஸோ இதை வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஒர்க்கிங் கண்டிஷனில் ஒரு ஃபோன் இருக்குது அப்படின்னா, ஒன்று தெரிஞ்ச ஆளுகளுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்களுக்கு ரீசெட் பண்ணிட்டு கொடுங்க. இல்லை வேணாம், இதனால நம்மளுக்கு ஒரு பயனும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வீட்டில் ஒரு மூலையை போட்டுருங்க. ஒன்றும் பஞ்சாயத்தில் கொடுக்கணும், எடைக்கு போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த போர்டை எடுத்து ரெண்டாக உடச்சிருங்க, ஸ்கிராப் பண்ணிட்டு போடுங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேர் ஒரே ஏரியாவில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால தயவுசெய்து இந்த மாதிரி ஃபோன்கள்லாம் எடைக்கு போடுறதா இருந்துச்சுன்னா வீட்டில் எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க. யாராவது யூசிங் ஃபோனையும் தூக்கி போட்டு விட்டுருவாங்க மறந்துட்டு. சின்ன குழந்தைங்களுக்கு தெரியாதுல்ல எது கொடுக்கணும் எது கொடுக்கக்கூடாது, அதனால என்ன நட்டம் இருக்குன்றதெல்லாம் தெரியாது. அதனால எடுத்த உடனே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு பார்த்த உடனே ஏதாவது ஒன்று ஆசையான பொருள் இருந்துச்சு, பொம்மையை கூட கொண்டு வந்து கொடுக்கலாம், ஒரு தள்ளுவண்டி கார் மாதிரி சின்னதாக கொண்டு வந்து கொடுக்கலாம். அதுக்கு ஆசைப்பட்டு வீட்டில் ஆள் இல்லாதப்ப ஏதாவது ஒரு ஃபோனை தூக்கி எடைக்கு போட்டு விட்டுருவாங்க. ஸோ இனிமேல் இந்த மாதிரியான எலக்ட்ரானிக் சாதனங்களை தயவு செய்து யாரும் வெளில எடைக்கு போடாதீங்க. கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ரிலேஷன் சர்க்கிளில் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே யாருக்காவது மாற்றிக்கி கொடுத்துக்குங்க. எடைக்கு போடணுன்ற முடிவாச்சுன்னா ரெண்டாக உடச்சிருங்க, சிப்பை ரெண்டாக உடச்சி போடுங்க. இதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உடச்சி போட்டிங்கன்னா கொஞ்சம் சேஃப்டி தான். நீங்கள் சிப்பில் இருந்து எல்லாத்தையும் எடுத்து ரீவைண்டிங் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. உடச்சி போட்டிங்கன்னா சேஃப்டி. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, லேப்டாப் ஹார்ட் டிஸ்க் நான் ஏற்கனவே சொன்னது தான், உடஞ்ச லேப்டாப்பு இதெல்லாம் வந்து எடைக்கு வாங்கிட்டு போவாங்க. அதில் முக்கியமாக நீங்கள் எடுக்க வேண்டியது இதுதான். இந்த ஹார்ட் டிஸ்கை கழட்டாமல் நிறைய பேர் அப்படியே கொடுத்துட்ருவாங்க. இதுலேயும் மெமரி இருக்குது, இதை ஈஸியாக எடுக்கலாம். இதிலேருந்து எடுக்கிறது கூட ரிஸ்க்கு, ஆனால் இதுலேருந்து எடுக்கிறது ரொம்ப ஈஸி. ஸோ லேப்டாப் எதுவும் உடச்சி வச்சுருந்தீங்கன்னா கொடுக்கும்போது இதோட ஹார்ட் டிஸ்கை கழட்டி தனியாக வச்சுக்கோங்க. என்றைக்கா இருந்தாலும் இதுக்குள்ளே இருக்க ஃபோட்டோஸ் வீடியோஸை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எதாவது எம்டி அடிச்சுட்டு கூட நீங்கள் தூக்கி போட்டுடலாம். அதே மாதிரி பட்டன் ஃபோன், எங்ககிட்ட ஆண்ட்ராய்டு இல்லைங்க, பட்டன் ஃபோன் தான் நிறையா கிடக்குது. அதை வச்சு அவங்க என்னங்க பண்ண போகிறாங்கன்னா, பட்டன் ஃபோனில் கான்டாக்ட்ஸ் இருக்கும். கான்டாக்ட்ஸ் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்ட்லியாக கூட ஒரு படத்தில் சொல்லியிருந்தாங்க, சக்ரா அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க, ஒரு கான்டாக்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ₹1. ஒரு கான்டாக்டை ப்ரைவேட் சென்டர், அதாவது கார்பரேட் கம்பெனிக்கு ஒருத்தர் சேல் பண்ணாங்கன்னா ஒரு கான்டாக்டோட நம்பரோட ரேட்டு ₹1. அப்போ 1000 கான்டாக்ட்னா 1000 ரூபாய், லட்சம் கான்டாக்ட்னா லட்சம் ரூபாய். இந்த கான்டாக்ட் வாங்கி என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு இருக்க எல்லா மொபைல் நம்பரும் எல்லா பேங்க்லேயும் கனெக்டடு. பேங்க் நம்பரில் இருக்க எல்லா கனெக்டடையும் வச்சு எப்படியா அதில் இருக்க பணத்தை சிட்டே போடுறது இல்லை, அப்படி அவனுக்கு எப்படியாவது கிரெடிட் கார்டை விற்கணும், எப்படியாவது லோன் வாங்க வைக்கணும், இந்த மாதிரியான கார்பரேட் நிறுவனம் நிறைய பயன்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அது பட்டன் ஃபோனாக இருக்கலாம், ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருக்கலாம், இல்லை எதுவாக இருந்தாலும் உடைக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி மெத்தடில் கொடுங்க. மதர் போர்டை ஸ்கிராப் பண்ணிட்டு கொடுங்க. இல்லையா கொடுக்காதீங்க. அதுலேருந்து நீங்கள் வெறும் ரொம்ப லாபத்தெல்லாம் பார்க்க முடியாது. போனால் போதுன்னு வீட்டுக்குள்ளே போட்டுருங்க. நிறைய பேர் போட மாட்டாங்க. நான் அதையும் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். பெரிய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்சனல் டேட்டா இருக்கிறதுனால அந்த ஃபோனை கடைசி வரைக்கும் சேலே பண்ண மாட்டாங்க, வீட்டுக்குள்ளே தான் கிடக்கும் மூலையில். அந்த மாதிரி சும்மா போட்டுருங்க. குழந்தைகிட்டே சொல்லி புரிய வைங்க. உங்களுக்கு நம்ம வீட்டு சம்மந்தமான விஷயம் அதுக்குள்ளே இருக்கும். ஸோ எடைக்கு எடுத்து போடாத, யார்ட்டும் கொடுக்காதீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே ஒரு சில விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. சரியா? Thank you. நீங்கள் சென்ட் பண்ணது, பார்த்தது, அழிச்சது எல்லாமே இதுக்குள்ளே இருக்க சிப்குள்ளே இருக்கும். இதை எடுக்கிற மெத்தடு வாங்கிட்டு போகிறவனுக்கு தெரியும். வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா ஃபோன்களை வந்து உடப்பாக போட்டு வச்சுருப்பீங்க யூஸ் பண்ணாமல்.
ஏகப்பட்ட பேர் தன்னுடைய மொபைல் ஃபோனை வந்து கடையில் சர்வீஸ் பார்க்கும்போது ஸ்பேர் கிடைக்காது, 3G 2G இந்த மாதிரி ஃபோன்களை வந்து வீட்டில் போட்டு வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஃபோன்களை எப்படி பயன்படுத்தி உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. பொறுமையாக பாருங்கள். இப்போ ரீசெண்ட்லியாக பார்த்தீங்கன்னா நிறைய வடநாட்டு குரூப் பார்த்தீங்கன்னா சைக்கிள், டூ வீலரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்னி வேன், இந்த மாதிரி வண்டிகளில் வந்து பழைய உடைஞ்ச ஃபோனு எந்த கண்டிஷனில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் டம்ளரு, பிளாஸ்டிக் செட்டு, அதாவது டம்ளர் செட்டு, தட்டு செட்டு, அப்படி இல்லைன்னா கண்ணாடி டம்ளரு, அப்புறம் பீங்கானில் செய்யப்பட்ட தட்டு, இந்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய இடங்கள்ல அது நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சைக்கிள், டூ வீலரு, அது போக பார்த்தீங்கன்னா கார்லேயே வராங்க. இப்போ ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு ஏரியாவுக்குள்ள வந்து பழைய மொபைல் ஃபோன் உடஞ்ச ஃபோன் இருந்துச்சுன்னா கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது பணத்துக்காகவும் வாங்கலாம். அதாவது ஒரு ஃபோனை வந்து 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபான்னு கொடுத்து வாங்குவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இப்போ அவங்களுடைய பெஸ்ட் ஐடியா என்னன்னா, வீட்டில் குழந்தைங்களை வந்து பயன்படுத்துகிற மாதிரி கவர்ற மாதிரி இந்த சின்ன சின்ன பீங்கான் செட்டு இந்த மாதிரி பொருட்களை கொண்டு வந்து கொடுத்து இந்த ஃபோன்களை வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சுக்கோங்க, இது வந்து வெறும் ஃபோன் கிடையாது, குப்பையும் கிடையாது. இதுக்குள்ள உங்களுடைய டேட்டாஸ் இருக்கு. டேட்டாஸ் என்ன அப்படின்னா உங்களுடைய மெமரி, நீங்கள் எடுக்கிற ஃபோட்டோஸு, நீங்கள் ஷேர் பண்ணுற மெசேஜஸ்ஸு, உங்களுக்கு வர பேங்க் மெசேஜஸ்ஸு, அது போக உங்களுக்கு வர டிரான்சாக்ஷன் சம்மந்தமான எல்லா மெசேஜஸும் இந்த பழைய ஃபோன்களில் உள்ளே இருக்கும். அதை தவிர உங்கள் ஃபேமிலி சம்மந்தமான ஒரு சில முக்கியமான குறிப்புகளும் அதில் வச்சுருப்பீங்க கண்டிப்பாக. கான்டாக்ட்ஸ் முக்கியமானது, கான்டாக்ட்ஸ், ஃபேமிலி கான்டாக்ட்ஸ் ஃபுல்லாக அதில் தான் இருக்கும். இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் உலகம். இந்த டிஜிட்டல் உலகத்தில் ரொம்ப ஏமாற்றுத்தனமாக நம்ம யாராவது வந்து கேட்டாங்கன்னா ஒரு டம்ளருக்காண்டியோ ஒரு சின்ன ஒரு கண்ணாடி பொருளுக்காண்டியோ ஒரு நம்மளுடைய மூளை சம்பந்தமான ஒரு பொருளை வந்து தூக்கி கொடுக்கறது வந்து ஒரு தவறான செயல். எதுக்காக இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதை வச்சு நீங்க ஒன்றும் பண்ண போறது கிடையாது. சப்போஸ் இதை நீங்க கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதாவது எடைக்கு போட போறேன், வேஸ்டேஜ் எடைக்கு நான் போட போறேன்னா இதை ஒரு மிக்சியில போட்டு நொறுக்குற அளவுக்கு கல்லை வச்சு தட்டி கூட போட்டுருங்க. இல்லை அப்படின்னா உள்ள வந்து மதர் போர்டுன்னு ஒன்று இருக்கும். இதுதான் அது மதர் போர்டு. உங்களுடைய மூளை எப்படியோ அதே மாதிரி தான் இது. இதை வாங்கிட்டு போறது சும்மா இல்லை, இதுக்கு தான் வாங்கிட்டு போறோம். இதுல இருக்க மற்ற அதர் பார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இதுல மதர் போர்டு கிடையாது. ஸ்பீக்கர் இருக்கும், கீழே ரிங்கர் இருக்கும், டிஸ்பிளே இருக்கும், மற்ற பார்ட்டெல்லாம் இருக்கும். இதெல்லாம் கூட போய் தொலைதுன்னு விட்டுடலான்னு விட்டுக்குங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த மதர் போர்டு இருக்கு பாருங்க, இந்த மதர் போர்டு ரொம்ப முக்கியமானது. இதுக்குள்ள உங்களுடைய நினைவுகள் ஃபுல்லாக இதில் தான் இருக்கும். இதான் சிப்புன்னு சொல்றது. இதுக்குள்ள இருக்க மெமரியை வந்து திருப்பி பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும்.
இதை பயன்படுத்தி பெண்களின் ஃபோட்டோக்கள், அது போக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க குழந்தைகளின் ஃபோட்டோக்களை மார்பிங் பண்ணுறது, மார்பிங் பண்ணி மிரட்டுறது, அது போக நெட்டில் விட்டு பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரியான திருட்டு வேலைகளை நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், யூடியூப்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத ஒரு ஃபேமிலி பொண்ணோட ஃபோட்டோ வந்து தவறான சித்தரிப்போடு வந்திருக்கும். அது எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியாக வாங்கிட்டு போகிற ஒரு போர்டுலேருந்து எடுக்கிற ஃபோட்டோஸாக கூட இருக்கலாம். திடீர்னு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் காணாமல் போகும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சேவ் பண்ணி வச்சிருக்க உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரோட பாஸ்வேர்டு நம்பரையும் சேவ் பண்ணி வச்சிருப்பீங்கல்ல, அந்த மாதிரியான மெசேஜ்களாக கூட இருக்கலாம். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரியான எந்த ஒரு எலக்ட்ரானிக் சாதனங்களையும் எலக்ட்ரானிக் பொருட்களையும் தூக்கி வெளில போடும்போது அதுக்குள்ளே நம்மளுடைய சம்மந்தமான ஃபோட்டோஸு, வீடியோஸு, அது போக கான்டாக்ட்ஸ் இந்த மாதிரி இருக்குதான்றதை கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் கொடுங்க. நிறையா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வாங்கிட்டு போயிட்டு இதில் வந்து 2-3 வெரைட்டி இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன். ஒரு சிலர் இதை உடைச்சி உருக்கி கோல்டு எடுப்பாங்க. இதுக்குள்ளே ஒரு கோல்டு பிளேட்டட் இருக்கும், அதையும் காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கோல்டு கலரில் தெரியுது பண்ணுமே கோல்டு முலாம், தங்க முலாம்னு சொல்லுவாங்க. இதை கெமிக்கலில் போட்டு உருக்கி தங்கம் எடுத்துருவாங்க. ஓகே, முடிஞ்சுச்சு. ஆனால் இதுல இருந்து கரெக்டாக சிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே இருக்க சிப்ஸ் எல்லாத்தையுமே ரீவைண்டிங் பண்ணி உள்ளே இருக்க மெமரியை எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அதில் எல்லாமே இருக்கும். சப்போஸ் ஒரு இளைஞர்களுக்கு சொல்கிறேன், லவ் பண்ணுற காலத்தில் தோளில் கை போட்டு எடுக்கிற ஃபோட்டோ, முத்தம் கொடுத்து எடுக்கிற ஃபோட்டோ, இல்லை தன்னுடைய கணவர் வெளிநாட்டில் இருக்கும்போது அவருக்கு பண்ணுற வீடியோ கால்ஸ், அதில் வந்து கொஞ்சம் நம்ம கிளாமராகவோ இல்லை கொஞ்சம் அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு டெலீட் பண்ணாலும் அது இந்த ஃபோனுக்குள்ளே இருக்கும். முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா வச்சுக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டீங்க, சென்ட் பண்ணிட்டீங்க, அவங்களும் பார்த்துட்டாங்க, டெலீட் பண்ணிட்டாங்க, முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் சென்ட் பண்ணது, பார்த்தது, அழிச்சது எல்லாமே இதுக்குள்ளே இருக்க சிப்குள்ளே இருக்கும். இதை எடுக்கிற மெத்தடு வாங்கிட்டு போகிறவனுக்கு தெரியும். இதை வாங்கிட்டு போகிறது சும்மா உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு போகிறது கிடையாது. எல்லாத்தையுமே வச்சு அவன் படம் பார்க்க தான் கொண்டு போகிறான். ஸோ இதை வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஒர்க்கிங் கண்டிஷனில் ஒரு ஃபோன் இருக்குது அப்படின்னா, ஒன்று தெரிஞ்ச ஆளுகளுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்களுக்கு ரீசெட் பண்ணிட்டு கொடுங்க. இல்லை வேணாம், இதனால நம்மளுக்கு ஒரு பயனும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வீட்டில் ஒரு மூலையை போட்டுருங்க. ஒன்றும் பஞ்சாயத்தில் கொடுக்கணும், எடைக்கு போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த போர்டை எடுத்து ரெண்டாக உடச்சிருங்க, ஸ்கிராப் பண்ணிட்டு போடுங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேர் ஒரே ஏரியாவில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால தயவுசெய்து இந்த மாதிரி ஃபோன்கள்லாம் எடைக்கு போடுறதா இருந்துச்சுன்னா வீட்டில் எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க. யாராவது யூசிங் ஃபோனையும் தூக்கி போட்டு விட்டுருவாங்க மறந்துட்டு. சின்ன குழந்தைங்களுக்கு தெரியாதுல்ல.
எது கொடுக்கணும் எது கொடுக்கக்கூடாது, அதனால என்ன நட்டம் இருக்குன்றதெல்லாம் தெரியாது. அதனால் எடுத்த உடனே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு பார்த்த உடனே ஏதாவது ஒன்று ஆசையான பொருள் இருந்துச்சு, பொம்மையை கூட கொண்டு வந்து கொடுக்கலாம், ஒரு தள்ளுவண்டி கார் மாதிரி சின்னதாக கொண்டு வந்து கொடுக்கலாம். அதுக்கு ஆசைப்பட்டு வீட்டில் ஆள் இல்லாதப்ப ஏதாவது ஒரு ஃபோனை தூக்கி எடைக்கு போட்டு விட்டுருவாங்க. ஸோ இனிமேல் இந்த மாதிரியான எலக்ட்ரானிக் சாதனங்களை தயவு செய்து யாரும் வெளில எடைக்கு போடாதீங்க. கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ரிலேஷன் சர்க்கிளில் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே யாருக்காவது மாற்றிக்கி கொடுத்துக்குங்க. எடைக்கு போடணுன்ற முடிவாச்சுன்னா ரெண்டாக உடச்சிருங்க, சிப்பை ரெண்டாக உடச்சி போடுங்க. இதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உடச்சி போட்டிங்கன்னா கொஞ்சம் சேஃப்டி தான். நீங்கள் சிப்பில் இருந்து எல்லாத்தையும் எடுத்து ரீவைண்டிங் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. உடச்சி போட்டிங்கன்னா சேஃப்டி. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, லேப்டாப் ஹார்ட் டிஸ்க் நான் ஏற்கனவே சொன்னது தான், உடஞ்ச லேப்டாப்பு இதெல்லாம் வந்து எடைக்கு வாங்கிட்டு போவாங்க. அதில் முக்கியமாக நீங்கள் எடுக்க வேண்டியது இதுதான். இந்த ஹார்ட் டிஸ்கை கழட்டாமல் நிறைய பேர் அப்படியே கொடுத்துட்ருவாங்க. இதுலேயும் மெமரி இருக்குது, இதை ஈஸியாக எடுக்கலாம். இதுலேருந்து எடுக்கிறது கூட ரிஸ்க்கு, ஆனால் இதுலேருந்து எடுக்கிறது ரொம்ப ஈஸி. ஸோ லேப்டாப் எதுவும் உடச்சி வச்சுருந்தீங்கன்னா கொடுக்கும்போது இதோட ஹார்ட் டிஸ்கை கழட்டி தனியாக வச்சுக்கோங்க. என்றைக்கா இருந்தாலும் இதுக்குள்ளே இருக்க ஃபோட்டோஸ் வீடியோஸை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எதாவது எம்டி அடிச்சுட்டு கூட நீங்கள் தூக்கி போட்டுடலாம். அதே மாதிரி பட்டன் ஃபோன், எங்ககிட்ட ஆண்ட்ராய்டு இல்லைங்க, பட்டன் ஃபோன் தான் நிறையா கிடக்குது. அதை வச்சு அவங்க என்னங்க பண்ண போகிறாங்கன்னா, பட்டன் ஃபோனில் கான்டாக்ட்ஸ் இருக்கும். கான்டாக்ட்ஸ் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்ட்லியாக கூட ஒரு படத்தில் சொல்லியிருந்தாங்க, சக்ரா அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க, ஒரு கான்டாக்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ₹1. ஒரு கான்டாக்டை ப்ரைவேட் சென்டர், அதாவது கார்பரேட் கம்பெனிக்கு ஒருத்தர் சேல் பண்ணாங்கன்னா ஒரு கான்டாக்டோட நம்பரோட ரேட்டு ₹1. அப்போ 1000 கான்டாக்ட்னா 1000 ரூபாய், லட்சம் கான்டாக்ட்னா லட்சம் ரூபாய். இந்த கான்டாக்ட் வாங்கி என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு இருக்க எல்லா மொபைல் நம்பரும் எல்லா பேங்க்லேயும் கனெக்டடு. பேங்க் நம்பரில் இருக்க எல்லா கனெக்டடையும் வச்சு எப்படியா அதில் இருக்க பணத்தை சிட்டே போடுறது இல்லை, அப்படி அவனுக்கு எப்படியாவது கிரெடிட் கார்டை விற்கணும், எப்படியாவது லோன் வாங்க வைக்கணும், இந்த மாதிரியான கார்பரேட் நிறுவனம் நிறைய பயன்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அது பட்டன் ஃபோனாக இருக்கலாம், ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருக்கலாம், இல்லை எதுவாக இருந்தாலும் உடைக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி மெத்தடில் கொடுங்க. மதர் போர்டை ஸ்கிராப் பண்ணிட்டு கொடுங்க, இல்லையா கொடுக்காதீங்க. அதுலேருந்து நீங்கள் வெறும் ரொம்ப லாபத்தெல்லாம் பார்க்க முடியாது. போனால் போதுன்னு வீட்டுக்குள்ளே போட்டுருங்க. நிறைய பேர் போட மாட்டாங்க. நான் அதையும் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். பெரிய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்சனல் டேட்டா இருக்கிறதுனால அந்த ஃபோனை கடைசி வரைக்கும் சேலே பண்ண மாட்டாங்க, வீட்டுக்குள்ளே தான் கிடக்கும் மூலையில். அந்த மாதிரி சும்மா போட்டுருங்க. குழந்தைகிட்டே சொல்லி புரிய வைங்க அவங்களுக்கு, நம்ம வீட்டு சம்மந்தமான விஷயம் அதுக்குள்ளே இருக்கும், ஸோ எடைக்கு எடுத்து போடாத, யார்ட்டும் கொடுக்காதீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே ஒரு சில விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. சரியா? Thank you.